அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த தேவதையின் பெயரை காலை தூங்கி எழுந்ததும் உங்கள் உள்ளங்கையை பார்த்து சொன்னால் உங்களுக்கு பணம் சேரும், உங்கள் கடன் தீரும், வசிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். இந்த தேவதை பெயர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில செல்வ செழிப்பை ஈர்த்து கொடுக்கறதோட தொடர்புடைய பெயர். நீங்கள் இந்த தேவதையை தியானம் அல்லது காட்சிப்படுத்தல் மூலம் அழைக்கலாம். நீங்கள் அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் தியானம் பண்ணி இந்த தேவதையோட பெயரை சொன்னீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக நிதி ஸ்திரத்தன்மை அல்லது தொழில் முன்னேற்றம் போன்ற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெளிப்படுத்த விரும்புவதை பற்றிய தெளிவான நோக்கங்களை முதலில் மனதில் நினைத்து கொண்டு அந்த நேரத்தில் முதல்ல மனசில் நினச்சிக்கோங்க. காலையில் தூங்கி எழுந்ததும் உங்கள் நிதி சம்பந்தமான தேவை என்னவோ அதை முதலில் நினைத்து கொண்டு இந்த தேவதையோட பெயரை நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தேவதை அந்த இடத்துல நமக்கு தேவையானதை நிறைவேற்றி கொடுப்பார். அமைதியான வசதியான இடத்தை இப்போ நீங்கள் இந்த பயிற்சி செய்யறதுக்கு தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த இடத்துல ஒரே ஒரு தீபம் இருக்கிற மாதிரி முடிஞ்சால் பார்த்துக்கோங்க. காலை எழுந்ததும் உங்களுக்கு நேராக ஒரு தீபம், கேண்டிலாக கூட இருக்கலாம், தீபம் தான் விளக்கு தான் ஏற்றணும் இல்லை, கேண்டில் கூட ஏற்றி வச்சுக்கலாம், தவறு கிடையாது. இந்த தேவதையை அழைப்பதற்கு முன் செல்வ செழிப்பு தொடர்பான உங்கள் இலக்குகள் மற்றும் விருப்பங்களை தெளிவாக முதல்ல உங்கள் சிந்தனையில் நினச்சிக்கோங்க. இந்த தேவதையை நீங்கள் ஒளியாகவோ அல்லது உருவமாகவோ கற்பனை செஞ்சு பார்த்துக்கோங்க. இந்த தேவதையோட பெயரை சொல்லும்போது ஒன்று உங்களுக்கு எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய ஒளியாகவோ அல்லது உருவமாகவோ நீங்கள் முதல்ல கற்பனை செஞ்சுக்கோங்க. அவளுடைய சக்தியை உங்கள் வாழ்க்கையில் ஊற்றி நீங்கள் தேடும் மிகுதியை உங்களுக்கு கொண்டு வாங்க. நீங்கள் என்ன உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தேவதையோட இருந்து சக்தியை நீங்கள் பெற்று உங்கள் வாழ்க்கையில் அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டதாக கொண்டு வாங்க. இந்த வார்த்தையை சொல்லுங்கள். அந்த தேவதையோட பெயரை சொல்லும்போது நான் என் வாழ்க்கையில் செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்கிறேன் அப்படின்னு இந்த வார்த்தையை சொல்லிட்டு இந்த தேவதையோட பெயரை சொல்லுங்கள். பெயர் இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். Golden spirit Nithika, golden spirit Nithika இப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி உள்ளங்கையை பார்த்து இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் என் வாழ்க்கையில் செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்கிறேன், இந்த கோல்டன் ஸ்பிரிட் நித்திகாவின் சக்தி என்னுள் பாய்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். கோல்டன் ஸ்பிரிட் நித்திகா, இந்த தேவதையோட சக்தி என்னுள் பாய்கிறது. இந்த வார்த்தையை சொல்லி இந்த தேவதையின் சக்தி என்னுள் பாய்கிறதுன்னு உங்கள் உள்ளங்கையை பார்த்து சொல்லுங்கள். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, கோல்டன் ஸ்பிரிட் நித்திகா.
இந்த வார்த்தையை இந்த தேவதையோட பெயரை, நித்திகா அப்படிங்கிற தேவதையோட பெயரை கோல்டன் ஸ்பிரிட் அப்படிங்கிற வார்த்தையோட சேர்த்து நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு தங்கம் சேர்வதற்கான வாய்ப்புகளும் உண்டாகும். இது நடைமுறையில் நிறைய பேர் சொல்லி வாழ்க்கையில் ஜெயிச்ச ஒரு வார்த்தை, நிறைய பேர் பயன்படுத்திய ஒரு அற்புத வார்த்தை. இதை நீங்கள் தூங்கி எழுந்ததும் உங்கள் உள்ளங்கையை பார்த்து சொல்லுங்கள். குறைந்தபட்சம் 3 முறை, அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், சர்வமும் சகலமும் உங்களுக்கு வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.